குழந்த பிறந்த உடனே நிறைய பேர்கிட்ட இருக்கிறது மூட நம்பிக்கைகள் இந்த மூட நம்பிக்கைகள்ல பிள்ளைக்கு என்னையாலும் வருத்தம் தான் நூல் கட்டுறதும் தாயத்து கட்டுறதும் தண்ணி ஊதுறதும் தான் நடந்துகிட்டீர்கள் ஒரு பிள்ளை பிறந்த உடனே பிள்ளையில நோய் எதிர்ப்பு சக்தி கூடுதலாக தேவை அது தாய்ப்பால் தான் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது ஒரு குழந்தை பிறந்தோடன பச்சை தண்ணி நீங்க மூணு மாசத்துக்கு கொடுக்க தேவையில்லை நீங்க கொடுக்குற பச்சை தண்ணியிலையும் கூட சில இன்ஃபெக்ஷன் ஆக்கும் டாக்டர் உத்தரையும் மோரை ஊட்டுறாதீங்க மோந்துராதிங்க பிள்ளையாண்டு நோய் கிருமிகள் தான் வெளியில வார பிள்ள உடம்பு ரொம்ப நாம் பிள்ளைய முத்தம் கொடுக்க நாம் சொற்களை எல்லாம் பருமாறி வரும் தண்ணியும் நாம குடுக்கறதுல சிலர் என்ன சில வீடுகள் என்ன சேர்ந்தா கழுவக்குள்ள அந்த கழுவின தண்ணியில எடுத்து பருக்குவாங்க பிள்ளைய பேஷனுக்கு கழுவுவாங்க அந்த தண்ணியில் எடுத்து பிள்ளை பழம் இன்னொரு மடத்தனமான வேலை அந்த புள்ளடம் காக்காச்சு எல்லாம் சேர்ந்துதான் அந்த உடம்புல இருக்கு அந்த பேஷனுக்கு பிள்ளைய தூக்கி வச்சு போட அந்த தண்ணியில் எடுத்து பருக்கிறது ஒரு பழைய ஆக்கலை பழக்கம் இதெல்லாம் மூட நம்பிக்கை இதுல முக்கியமா தண்ணி ஓதி கொடுக்கறது அசரத்துமா இருக்கிட்ட போய் தண்ணி ஓதி கொடுக்கறது அசரத்துமா தண்ணி ஓத போல எவ்வளவு உமிழ்நீர் பறக்கும் அதுல எவ்வளவு உமிழ்நீர் பறக்கும் அப்ப அந்த தண்ணியை போட்டு அதை சின்ன பிள்ளைலயும் கொடுப்பாங்க அஸ்ரத் ஓதின தண்ணி அம்மா அசரத் என்ன நோயோட யாருக்கு தெரியும் அசரத் அண்ணா என்ன முகமது நபி அளவுக்கு அசரத்து மாதிரி பாக்கலாமா ரசூல்லை சல்லு சல்லம் அவர்கள் அவருடைய உமிழ்நீர்ல பறக்க தெரிக்குது அவர் ஈச்சம் பழத்தை மெண்டுட்டு கொடுக்குறாங்க பிறந்த குழந்தைக்கு முதல் உணவு ரசுல்லாவுடைய வாயிலிருந்த உமிழ்நீரோட குடுக்குறாங்க நபி கொடுத்தாங்கன்றதுக்கு இப்ப இறக்கற பள்ளிவாசல்லட்ட போய் शेखமார்கிட்ட போய் நீங்க கொஞ்சம் ஈஜமாலத்தை ஹேபி போட்டு தாங்கன்னா பிள்ளைக்கு வெஞ்சத்தை கொடுக்கற மாதிரி அதுயே இருக்குமா நபி ரசூல்லாவுக்கு வெருக்கு ஏணி நபி ஆது 얘는 ஓதன தண்ணி குடுக்குறது சின்ன பிள்ளை போய்